சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. இந்த இதில் வந்து ஐப்பசி மாதத்தினுடைய பன்னிரெண்டு ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படிங்கிற அந்த பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா அற்புதமான பல நல்ல விஷயங்களையும் நல்ல கிரக மாளிகையாக பல விஷயங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. இந்த மாதத்தினுடைய கிரகநிலையை பார்த்தீங்க அப்படின்னா கடகத்திலே குரு பகவான் அதிசாரத்தில் போயிட்டு இருக்காருங்க. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருக்காரு. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்காரு. ஆனால் வந்து நவம்பர் மாதம் மூணாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அதே சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய துலா ராசிக்கு மாறுறாரு. சூரிய பகவான் துலா ராசியில் தான் இந்த மாதம் முழுவதுமே போயிட்டு இருக்காரு. புத பகவான் அந்த மாதம் முழுவதுமே துலா ராசியில் போயிட்டு இருக்காரு. ஆனால் புத பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அவர் நார்மல் அவருடைய பிளானட்டரி பொசிஷன்லேருந்து வக்ர பிளானட்டரி பொசிஷன், அதாவது ரிட்டோகிரேட் பிளானட்டரி பொசிஷன் சொல்லுவாங்க, அதுக்கு மாறுறாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி துலா ராசியிலேருந்து தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு மாறுறாருங்க. இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய கும்பத்திலே வக்கரகதியிலே போயிட்டு இருக்கிறார். ராகு பகவானும் அவருடன் சேர்ந்தே போயிட்டு இருக்காரு. அது மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வர போறாரு. சனி பகவான் ஆல்ரெடி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்காரு. அதே மாதிரி சுக்கிர பகவானும் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரார். முக்கியமாக மூணு கிரகங்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி கிரகங்கள் பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் இதை வந்து இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா துலா ராசியிலே வந்து அவர் நீச்சம் அடைஞ்சு இருப்பார். அதனால் நீச்சஸ்தானத்தில் ச சூரிய பகவான் இருக்கக்கூடிய அமைப்பில் போயிறாரு. இதை ராகு பகவானுடன் சனி பகவான் சேர்ந்து போகக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால காற்று அமைப்பில் கொண்டது அந்த இடம். அந்த ராகு பகவானுடன் சேர்ந்து போகிறதுனால காற்று சார்ந்த சில உடல் உபாதைக்கு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக சுவாச கோளாறுகள் அல்லது வாயு சார்ந்த சில உடல் உபாதைகள் வயசானவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த க சமயத்தில் அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் தன்னுடைய சொந்த இடத்துல இருக்கிறனால நிலம் வாங்குறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது. நிலம் வாங்கணும், விற்கணும், அல்லது நிலத்தை வந்து முதலீடு செய்யணும், புதிய இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நல்ல பொருளாதார வளர்ச்சி அடைய போகிறாங்க இந்த வருஷத்தில், இந்த மாதத்தில். அதனால் ஒரு நல்ல அமைப்பு இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அருமையான பல பல நல்ல விஷயங்களை கொண்ட நல்ல மாதமாக இருக்குது. நிறைய பண்டிகைகள் இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதாவது இந்த ஐப்பசி மாதத்தில் முதல் நாள், அதாவது பார்த்தீங்கன்னா ஐ பதினெட்டாம் தேதி, அதாவது சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம் வருது. அதுக்கு மறுநாளுக்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா அதாவது அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை வருது. அதே மாதிரி அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப உகந்தமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் கேதார கௌரி விரதமும் அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை ஆரம்பித்து அதே மாதிரி அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை வரை முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமான கந்த சஷ்டி வருது. இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனை வேண்டணும் அப்படின்னா வம்ச அபிவிருத்திகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க நிச்சயமாக வீடு கட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் இந்த கந்த சஷ்டி இந்த வருடம் வருது. அதற்கு மறுநாளே பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அதாவது வாஸ்து நாள் வருது. புதிய வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய வீட்டில் ஏதோ ஒரு டெமாலிஷ் பண்ணிட்டு மாற்றுறதுக்கோ அல்லது வீடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுவதற்கெல்லாம் அந்த மாதிரி வாஸ்து நாளில் அன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது இருக்கும். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு நாற்பத்தெட்டுலேருந்து எட்டு பதினெட்டு காலை எட்டு பதினெட்டு வரைக்கும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள் நேரம் இருக்குது. அந்த சமயத்தில் அதை ஆரம்பிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் மூணாம் தேதி புத திங்கட்கிழமையில சோம பிரதோஷம் வருதுங்க. திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பானது. கர்ம வினை தோஷங்களை போக்கக்கூடியது, பித்ரு தோஷங்களை போக்கக்கூடியது. அன்றைய தினம் சிவபெருமான வழிபாடு செய்கிறது. நவம்பர் மாதம் அஞ்சாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமியும் வருது. சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய நாளாகவும் வருதுங்க. அந்த அந்த அன்னாபிஷேகம் செய்யறதுல என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் ஜீவராசிகள், நீரில் வாழக்கூடிய உயிரினங்கள் அவங்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக நல்லா இருக்கணும். அதே போல் நீர் நமக்கு நல்லா கிடைக்கணும், விவசாயம் செழுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லா விதமான தத்துவத்தையும் சேர்ந்தது தான் அந்த அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகத்தில் போய் நம்ம சுவாமிக்கு செய்யக்கூடிய அன்னாபிஷேகத்தை வழிபாடு செய்தோம்னா நமக்கு சத்தான உணவுப் பொருள் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும், தேக ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல சுபிக்ஷத்தை தரக்கூடியது. அதனால் அதை மிஸ் பண்ணாமல் எல்லாரும் போய் சிவபெருமான வழிபாடு பண்ணுறாங்க. நிறைய தினம் நவம்பர் மாதம் ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை வருது. அதே மாதிரி நவம்பர் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி. அன்றைய தினம் இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பிள்ளையாரை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா விவசாயம் செழுமையாக இருக்கும், வீட்டில் தனங்கள் தானியங்கள் இவங்களுடைய அபிவிருத்தி நல்லா இருக்கும், வீட்டில் நல்ல சுபிக்ஷங்கள் பணங்காசுகள் கையில் சேரக்கூடிய அனுகிரகத்தை தருவார். அதே மாதிரி நவம்பர் மாதம் பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்தமான கிருஷ்ணபக்ஷ சஷ்டி வருது. நவம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி. அதே மாதிரி நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி கடைமுக தீர்த்தவாரி. இந்த கடைமுகம் அப்படிங்கிறது முப்பது நாளும் நம்ம வந்து காவேரியில் குளிக்க இருக்கிறது இந்த துலா மாதத்தில் ரொம்ப சிறப்பானது. இந்த முப்பது நாளும் குளிக்க முடியலன்னாலும் கூட இந்த முப்பதாவது நாளாக இருக்கக்கூடிய கடைசி நாளில் போய் காவேரியில் குளித்தால் ரொம்ப அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும், இகபர சௌபாகியங்கள் கிடைக்கும், அருளோடு பொருளோடும் இக சகல சௌபாகியங்களையும் தரக்கூடியது இந்த தினம் காவேரியிலே ஸ்நானம் பண்ணுவது. அதனால தான் காவேரி மகாத்மியம் அதை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லுதுங்க. அப்பேற்பட்டதானது அந்த கடைமுகம் இந்த மாதம் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில வருது. இப்படியாக இந்த மாதம் ரொம்ப அற்புதமான நல்ல மாதமாக வருதுங்க. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் பிரத்யேகமாக பார்ப்போம். கன்னி ராசி ஆகிய உங்களுக்கு இந்த விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குங்கிறத விலாவரியாக பார்ப்போங்க.
இந்த மாதம் உங்களுடைய பொருளாதாரங்கள் உயரக்கூடிய மாதமாக இருக்குது. உங்களுடைய பொருளாதாரம் உயரும். அது எப்படியோ, அது நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, எதுவுமே சில வீட்டில் தாங்க இருக்குது, எனக்கு வயது மூப்பாக இருக்க அப்படி இருந்தாலும் சரி, உங்களை பொருளாதாரம் உயரப்போகுது. ஒன்று, நீங்கள் பழைய சேர்த்து வச்ச சேமிப்பினாலோ அல்லது பழைய முதலீட்டுனாலோ ஏதோ ஒரு விஷயத்தில் பொருளாதாரம் உயர்த்த போகுது. மாதம் எனக்கு ஐயாயிரம் ரூபா தான், மாதம் எனக்கு பத்தாயிரரூவா, இல்லை மாதம் ஐம்பதாயிரம், இல்லை ஒரு லட்சம் ரூபா தான் எனக்கு வருமானம் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதத்தை கடந்தால் உங்களுடைய சம்பளம் ரொம்ப குறைஞ்சதாக கூட இருபது சதவீதமாவது உயர்ந்துடும். நூற்றி ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வாங்க போகிறீங்க. வெறும் பத்தாயிரரூபா பன்னெண்டாயிரம் ரூபா வாங்க போகிறீங்க. நான் சொல்கிறது ரொம்ப கம்மியாக சொல்கிறேன், ரொம்ப மினிமமாவது இவ்வளோ இருக்கும்னு நான் சொல்கிறேன். அதனால் ஒரு லட்ச ரூபா வாங்குறோம், ரெண்டு லட்ச ரூபா வாங்க மாட்டான்னு நான் சொல்லலை, நல்லா புரிஞ்சுங்க. அதனால் எதுக்கு சொல்ல வரேன்னா, ரெண்டாம் இடத்திலே பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான் நீச்சம் அடைகிறார். இதற்கு என்ன பேருனா, பன்னெண்டாம் அதிபதி நீச்சம் ஆகிறது நல்லது. நீச்சபங்க ராஜயோகம்னு பேர் அதுக்கு. இந்த நீச்சபங்க ராஜயோகம் என்னத்தை செய்யும் அப்படின்னா, பொருளாதார வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும். இதுதான் எல்லாருக்கும் செய்யுமானா எல்லாருக்கும் செய்யாது, உங்களுக்கு இதை செய்யும். அதனால் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு கவனிச்சிங்க அப்படின்னா, ரெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதி நீச்சம். ரெண்டாம் இடங்கிறது பொருளாதாரத்தை தரக்கூடிய தனஸ்தானம், வாக்குஸ்தானம், பேச்சை தரக்கூடிய நல்ல ஒரு முதிர்ச்சியான பேச்சை தரக்கூடிய ஸ்தானம், அது இரண்டாம் பாவம். அப்போது அந்த இடத்துல வந்து அவர் போகக்கூடிய அமைப்புனால பொருளாதாரத்தை உயர்த்துவார். உங்களுடைய வருமானம், மாத வருமானம் இவ்வளோ அப்படின்னா ரொம்ப கம்மியாக கூட ஒரு இருபது சதவீதமாவது உயர்த்திடுவார். முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அதிகபட்சம் நூறு இரநூறு சதவீதம் கூட உயர்த்தலாம். அது அவருடைய உங்களுடைய தனித்துவமான ஜாதகத்தை பொறுத்தது. இப்போது உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவார். சரி, இந்த பொருளாதாரம் உயர்வது இருக்கட்டுங்க, அது எப்படிங்க செலவாகும்? அது இருக்குல்ல. இன்றைக்கி எனக்கு பத்து ரூபா வருது, ஆனால் எனக்கு வந்து எட்டு ரூபா செலவாகுது. நாளைக்கு எனக்கு பன்னெண்டு ரூபா வருது, ஆனால் எனக்கு பதினோரு ரூபா செலவாகுது. அப்படி பார்த்தா எனக்கு போன தெரியாது, போன மாதம் ரெண்டு ரூபாய் நின்றுச்சுங்க, இந்த மாதம் எனக்கு ஒரு ரூபா தானே கையில் நிற்கிது. இது யதார்த்தம் தானே, நல்லா புரிஞ்சுக்கங்க. வருமானம் உயர்வதுனாலே செலவும் உயர்ந்து போச்சுன்னா வருமானம் உயர்ந்து பிரயோஜனம் இல்லையே. அப்போது உங்களுடைய வருமானம் உயர்வது ஒரு பக்கம், உங்களுடைய ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன ஆகுறாரு? வக்ரமாகிறாரு. அதான் முன்னாடியே சொன்னேன், சனி பகவான் வக்ரமாகிறாரு. அப்போ என்ன ஆகும்? செலவுகள் குறையும், அவ்வளோதான். உங்களுடைய வருமானம் உயரும், செலவுகள் குறையும். அப்போ என்ன ஆகிடும்? உங்களுடைய கையிருப்புகள் அதிகரிக்கும், உங்களுடைய சேமிப்புகள் அதிகரிக்கும், உங்களுக்கு ஒரு நல்ல முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் நல்ல அமைப்பு இருக்குது. கடகராசிக்கார கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த இதில் வந்து கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், அதாவது உங்களுடைய ராசியிலிருந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அருமையான ஒரு நல்ல பாவத்தை தருகிறார். அதே மாதிரி குரு பகவானை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்க்கிறார், ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார், ஒன்பதாம் வீட்டையும் பார்க்கிறார். அஞ்சு ஏழு அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த வீட்டை மூணு நான்காம் வீட்டை அது அந்த ஒரு இடத்துல எல்லாம் அந்த குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால அருமையான நல்ல பலன்கள் ஏற்பட போகுது, நல்ல மாற்றம். அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள், அதி உன்னதமான நல்ல லாபங்கள் ஏற்பட போகுதுங்க. இந்த மாதத்தில் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல போகிறார் இல்லைங்களா, அதற்கு வந்து அதனால தானே உங்களுக்கு அந்த நீச்ச பங்க ராஜயோகம், அது முன்னாடியே சொன்ன சூரியன் பன்னெண்டாம் வகுப்பு நீச்சமாயிட்டார் சொன்னேன் இல்லைங்களா, அதை இன்னும் நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணணும். முன் சொன்ன மாதிரி எனக்கு இருபது சதவீதம்லாம் பத்தாதுங்க சாமி, எனக்கு ஒரு ஐம்பது சதவீதம் இல்லை நூறு சதவீதமாவது என்னுடைய சம்பளம் உயரணும் அப்படின்னு இந்த ஆசை யாருக்கு தான் இல்லை? சம்பளம் உயர்த்தணுங்கிற ஆசை யாருக்கு தான் இல்லை சொல்லுங்கள்? அது மாதிரி என்னுடைய சம்பளத்தை உயர்த்த வேண்டும். இந்த சம்பளத்தை உயர்த்தணுங்கிறதுல யாருக்கும் எந்த விதமான இதுவும் கிடையாது. நல்ல ஒரு நல்ல எண்ணம் தான் அது. அதை எப்படி உயர்த்தணுங்கிறப்ப தான் அது நல்ல வழியா தீய வழியாங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? அதனால் நல்ல வழியில என்னுடைய சம்பளத்தை நிறையா பரங்கு உயர்த்தணுங்கிறவங்களுக்கு இந்த சூரியனால் தானே அது உயரப்போகுது. அப்போ என்ன நீங்கள் செய்யணும்னா சிவபெருமானை வழிபாடு செய்யணும். சூரியனோட காரணகர்த்தா வந்து ருத்ரர், சிவபெருமான். அதனால் சிவபெருமானுக்கு உகந்த நிறைய நாள் இந்த மாதம் ஐப்பசி மாதத்தில் வருதுங்க. அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி சிவபெருமானுக்கு வந்தது தான் கேதார கௌரி நாள். அன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ரொம்ப சிறப்பு. ஒரு சிவபெருமானை வழிபாடு செஞ்சு தான் அம்மன் வந்து பாதி அர்த்த சரீரத்தை வாங்கினாங்க. அது அன்றைக்கி சிவபெருமானுக்கு சிறப்பு. நவம்பர் மாதம் அஞ்சாம் தேதி புதன்கிழமை பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அன்றைக்கி போய் கிரிவலம் பண்ணலாம். அன்றைய தினம் சிவன் கோவிலில் பூரா அன்னாபிஷேகம் நடக்கும், அதையே போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சிவபெருமானுடைய அனுகிரகம், நல்ல பொருளாதார உயர்வுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சிவாய நமக.